இந்த வாரம் வீடியோவில் நாம் சில லைவ் ட்ரேடிங்கை பார்க்க போகிறோம். எஃப்என்டோ ட்ரேடிங்கில் நமக்கு என்னென்ன பொசிஷன்லாம் இருக்குது, கமோடிட்டி ட்ரேடிங்கில் என்னென்ன பொசிஷன் இருக்குது, கரண்ட் ப்ராஃபிட் என்ன ரன் ஆகுது, புதுசாக என்னென்ன பொசிஷன்ஸ்லாம் எடுக்க போகிறோம், எதை எக்ஸிட் ஆக போகிறோம், எவ்ரி வீக் இதை நம்ம பார்க்க முடியும். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது என் பாலா ஃபினான்ஸுங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் வந்து இன்னிலேருந்து புதுசாக ஒரு கான்செப்ட், நம்ம வந்து என்ன பொசிஷன் எடுக்கிறோம், மார்க்கெட்டு எந்த மாதிரி டைரக்ஷனில் போயிருக்கு, எதுக்காக அதை எடுத்தோம், அது எவ்வளோ ப்ராஃபிட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வீக் ஆன் வீக் காட்டுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க சார். எவ்ரி வீக் நம்ம அதை காட்டுறோம் இல்லைங்களா?
இப்போ வந்து இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் வந்து இதை பார்த்து கொஞ்சம் எக்ஸ்பர்டைஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா
சரி, மார்க்கெட் எந்த கண்டிஷனில் இருக்குது, எதில் என்ட்ரி ஆகலாம், எதில் என்ட்ரி ஆனால் கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
மோஸ்ட்லி நம்ம ஆப்ஷன் செல்லிங் தான் பண்ணுறோம். பட் அதை கூட கேர்ஃபுல்லாக அக்கார்டிங் டு the trend பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay okay sir.
So இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை முதல்ல பார்த்துடலாம். சார்ட்லாம் என்ன, நிஃப்டி பேங்க் நிஃப்டி என்னன்னு பார்ப்போம்.
ஓகே,
அதுக்கப்புறம் நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் இருக்கிற பொசிஷன்ஸை பார்ப்போம்.
சரிங்க சார், ஷூர் சார்.
ஸ்க்ரீனில் Nifty chart, bank Nifty chart நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
முதல்ல நிஃப்டி பார்த்துருவோம். இந்த செப்டம்பர் லாஸ்ட்டில் அக்டோபர் ஒன்றாம் தேதியில் வந்து நிஃப்டி பாட்டம் பண்ணிட்டு twenty four six hundred six ஹண்ட்ரடுங்கிற லெவலில் பாட்டம் பண்ணிட்டு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு.
ஆ கிட்ட வந்துருக்கு, கரெக்ட்.
ஸோ நியர்லி நானூறு பாயிண்ட் ஏறி இருக்கு இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில்.
ஓகே.
ஸோ நாம் சொல்கிறது என்னென்னா, based on the Nifty as well as bank Nifty. Bank Nifty அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வீக்கில் பாட்டம் பண்ணிட்டு இப்போ நல்லா ஏறி இருக்கு.
ம்
ஃபிஃப்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட் லெவல்ல இருந்து இப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட போயிருக்கு.
Okay okay.
So mostly நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த லெவலில் கீழே இருக்கிறப்ப இங்கே வந்து புட்டு செல் பண்ணி வச்சுருவோம்.
ம்
அதுக்கப்புறம் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் வந்து ஸ்லோவாக வந்து கால் ஆப்ஷன் செல் பண்ணுற வாய்ப்பையும் நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ பேங்க் ஸ்டாக்ஸும் சரி, இல்லை நிஃப்டியில் இருக்கிற ஸ்டாக்ஸும் சரி, இல்லை ஜென்ரலாக எது மூவ்மெண்ட் இருக்கோ அதில் போய் நம்ம ஆப்போசிட்டில் பொசிஷன் எடுத்து அந்த ஆப்ஷன்ஸை செல் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நம்ம இருக்கிற பொசிஷனு என்ன, what is current profit என்ன ரன் ஆகிட்டு இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம்.
ஓகே, ஆன்லைனில் காட்டுறீங்களா சார்? ஆன்லைன்
ஆமாம் ஆமாம், லைவ் இப்போ market live.
live live market லைவ்ல காட்டுறீங்க.
இப்போ வந்து ஜெரோதா அக்கௌண்ட்டில் H H D F C bank nine sixty put வச்சுருக்கேன்.
ah
அதில் அதில் காட்டுற profit sixty seven thousand.
Okay.
Eternal Eternal புட்டில் forty eight thousand. இந்த மாதிரி புட்டு எடுத்ததெல்லாம் நல்லா ப்ராஃபிட்டில் போகுது. பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆரோ ஃபார்மா காலில் கூட பாட்டு ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இந்த பொசிஷன்ஸுக்கு எல்லாம் சேர்த்து கரண்ட்லி பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ செவன் ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு.
ம்
Three lakhs thirty seven thousand
ஓ three point three seven profit.
நம்ம கரண்ட் ரன்னிங் ப்ராஃபிட்டு. இன்னும் வந்து டூ வீக்ஸ் கிட்ட மேலே நமக்கு டைம் இருக்குது க்ளோஸ் பண்ணுறதுக்கு.
ஆமாம், இருக்கு, டைம் இருக்குது. ம் இது பண்ணி பார்க்கலாம்.
அநேகமாக தீபாவளி டைமில் வந்து மார்க்கெட் ரெண்டு நாள் லீவ் வேறு வருது.
ஆமாம்,
ஸோ அந்த டைமில் வந்து அந்த லீவுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ கூட க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து கான்ட்ராக்டுக்கு ஜம்ப் பண்ணிடுவோம்.
எடுத்துக்கலாம்.
ஸோ எவ்ரி வீக் நம்மளுடைய பொசிஷன் என்ன ஆச்சு, புதுசாக நம்ம என்னென்ன பொசிஷன்லாம் எடுக்கிறோம், எதை பேஸ் பண்ணி எடுக்கிறோம், நம்மளுடைய ஃபண்டு யூட்டிலைசேஷன் எப்படி, இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணோம்னா ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக
மார்க்கெட்டில் வந்து வியாபாரம் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து இது இது ஆக்சுவலாக வந்து என்ன கண்டிஷனில் எடுக்கிறோம், இது எப்போ என்ட்ரி ஆகிறோம், எப்போ சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணுறோம், இது எல்லாமே நம்ம ட்ரைனிங்கில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அது ரொம்ப டீட்டெயில்டாக வந்து இப்போ ஆன்லைனில் பேச முடியாது, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இது பேச முடியாது, சொல்லக்கூடாது ஆக்சுவலாக.
சொல்லக்கூடாதுன்னு இல்லை, it takes time. Only thing வந்து மார்க்கெட் எந்த பிஹேவியர் பிஹேவியரில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் பொசிஷனில் நம்ம செல்லிங் எடுக்கிறோம்.
ஓகே, ஆமாம், ஹலோ,
அது ninety percent of the time வந்து ஒர்க் அவுட் ஆயிடுது.
correct.
சம்டைம்ஸ் சிலது வந்து அகேன்ஸ்டாக பிளாஸ்ட் ஆகும்போது நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே, புரியுது.
ஸோ இன்னைக்கு டேட் வந்து sixth October Monday morning eleven fifty five is a time. இந்த இந்த டைமில் நம்மளுடைய பொசிஷன் என்ன, மார்க்கெட்டோட நிலவரம் என்ன, எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆமாம்,
ஸோ இடையில வந்து நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீக்கெண்டில் மறுபடியும் பொசிஷன்ஸ் எல்லாம் மாறிச்சு, வேற ஒரு மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வீக்கெண்டில் மறுபடியும் இன்னொரு ரெக்கார்டிங் பண்ணுவோம்.
சரி, ஓகே ஓகே,
அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் மண்டேல உட்காந்து மறுபடியும் நம்ம பொசிஷன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார். ஸோ
ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம், நன்றி.